ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன் லெசண்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும் இன்னைக்கு தான் மதானு பேசணும் நேஷனல் நேஷனலோட வரும்போது நான் அவரை என்னோடய தென்மேற்பொருட் படத்துக்கு அடிப்பாச்சு இன்வைட் பண்ண போனேன் நான் அவர் மட்டும் தான் இருந்தோம் அதுக்கு வந்து மெசேஜ் எதுவும் நான்தான் படிச்சு ப்ளைட் ஃப்ளைட் டிக்கெட்டு நான் தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ எதுவும் ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது ஸோ இந்த படம் தொடர்ந்ததே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம் அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்திகதை பத்திரம்னாலும் தெரியும் ஆனால் அவங்க மூன்றாம் வரை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார் உங்க ப்ரொடக்ஷன் வேலை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் இது வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை செய்த படங்கள்லேருந்து டெய்லி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக படம் பண்ணுவோம் சார் ரொம்ப நன்றி அது அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோடு நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டொண்ட்டி நைட் ட்வெண்ட்டி டொண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாளப்படம் இதில் ஒரு சின்ன கெஸ்டோட ஆக்சுவலாக ஃபீமேல் சென்டர் ஃபிலிம் அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து ஸோ அவங்க நித்யா தான் நடிக்கிறாங்க எனக்கு தெரியாது ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலாம்னு சொல்லி போனேன் தவறு அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்ல ஏதாவது செஞ்சது ஒரு படம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு வந்தது அதுக்கப்புறம் எப்படி நடக்கும் எதிர்பார்க்கல ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட ஒப்புன்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட உட்பண்ண பெரிய சந்தோஷம் படம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கதாபாத்திரத்தில் நித்யா ஒருத்தவரை வேறு யாரையும் இமேஜினே பண்ண முடியும் தெரியும் நான் அவங்க பண்ண எல்லா படத்துலேயும் அவர் தான் நினைக்கிறேன் நித்யா ஒரு படம் நடித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தரை வச்சு பார்க்கவே முடியாது அதுதான் நித்யா ஏன்னா அது சும்மா வந்தோம் இது சீனு இது டயலாகு ஓகே இது கோரியோகிராஃபி இதை நடிப்போம் அப்படின்லாம் இல்லை அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ இன்னும் எப்படிலாம் பண்ணலாமோ டைரக்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும் நெனைக்கிடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டு நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சொல்லி தேங்க்ஸ் நித்யா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப நன்றி பாண்ட பற்றி சொல்லிட்டேன் சண்டையை பற்றி தான் சொன்னேன் ஆனால் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஆனால் எதோ ஒரு பிரயாணம் மாதிரி வச்சுக்கோங்களேன் நம்ம ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருக்கோம் அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணோன்னா ஒவ்வொரு கிலோமீட்டரும் மனசு தங்க ஆனால் அது ஒரு ஒரு அஞ்சாறு இடங்கள் எங்கேயாவது இலைப்பாறை இருப்போம் எதாவது இடத்த உட்காந்து ரசிச்சிருப்போம் எங்கேயாவது சாப்பிட்ருப்போம் இங்கேயும் சும்மா வெறுமனே இருந்திருக்கும் சில இடத்துல மேகங்கள் அழகாக வச்சுருப்போம் படங்கள் எடுத்திருப்போம் அந்த ஞாபகங்கள் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ் அந்த மெமரிஸ் வந்து திரும்ப திரும்பியும் ஒரு முறை போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும் வைக்கும் அந்த மாதிரி ஞாபக வேலை பார்த்துட்டு ரொம்ப அற்புதமான பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்களும் முக்கியமான ஞாபகம் வந்து இயக்குனர் திரு பாண்டியராஜைய எழுத்தில் இயக்கத்தில் வேலை பார்த்தது அப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த மனுஷன் டார்ச்சர் ஆக இருந்தாலும் சிதன் இந்த சொல்லுவாங்கள்ல இந்த இவரோட படத்தில் இவங்க பசங்கப்படுத்துருவாங்க யாராவது யாராவது பையன் அடிக்கிறதுக்கு ஆள் கொடுப்போம் லட்சு ஒரு பையன் இல்லையா அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி பண்ணுறாங்க அவங்க ரெண்டு பெரிய வந்து நித்யா மேனி விஜயசங்களை வச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு நினச்சா எப்படி இருக்குமா அந்த மாதிரி தான் சும்மா சொல்கிறேன் நான் நிஜமாகவும் சொல்கிறேன் சும்மா மாதிரி நிஜமாக சொல்கிறேன் நிஜமாக மாதிரி சும்மா சொல்கிறேன் இது எப்படி சொல்லணும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னா பட பட படப்படன்னு இருக்கும் ஆனால் இன்னும் அதை ரசித்தோம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது கடைசி நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உக்காந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்து திரும்பி ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் என்ன அதை விட்டு போகிறதுக்கு இல்லை இன்னும் இந்த ஷூட் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் சும்மா ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு அந்த அளவுக்கு ஏன்னா அது ஒரு பெரிய குடும்பமாக இருக்குது எல்லாருமே சரி தீபாக்காவாக இருக்கட்டும் சரவன் சாராக இருக்கட்டும் ரோஹனாக இருக்கட்டும் இந்த தனிச்சாரஞ்சர் ராக ராகவதி அவங்க பேர் வந்து ரோஷினியாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் மகிழினி ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் அந்த ஸ்கிரிப்டில் மகிழ் அவ பேர் மகளினி மகிழ் வந்ததுக்கப்புறம் அது அதோட சரியா அவளோட சரியான சாய்ஸ்ன்னு சொல்லி இந்த இந்த படத்தில் எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அது மகிழினி தான் எனக்கு அந்த இவர் பேப்பரில் எழுதுனதை இவர் இவர்கிட்ட எழுதி வச்சிருக்காரு இவங்க சண்டை இருக்காங்க குழந்த தூங்குது திடீர்னு குழந்தை மொழிக்குதா திடீர்னு குழந்தை பேசுது அப்படிலாம் இவருக்கு எழுதும்போது நம்மலாம் நடிச்சிடும் ஒரு ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணுனா எப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியம் வந்தது கேட்டேன் சார் இதெல்லாம் நடக்குமா சார் எழுதி வச்சுருக்கீங்க என்னன்னா அதெல்லாம் நடக்கும் சார் வாங்க சார் அப்படின்னு ஏன்னா நான் பசங்க பண்ணியிருக்கேன் பசங்க விட்டு பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியும் நான் நான் எதுவும் பேசுறாரு இப்போ ஓகே அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க இந்த குழந்தை எப்படி எனக்கு பசங்க ஒன்றுலேயே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும் அது நான் அது நான் நான் அந்த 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 ஷாட் ரொம்ப ரசித்தேன் அந்த ஒரு அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் உள்ளதாக அந்த குழந்தை எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பரவாயில்ல அது சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதாக மாறுது அந்த மாதிரி மகிழ் அப்புறம் முத்துமணி மாலை ரெண்டு பேருவாங்க முத்துமணி மாலை கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தை தான் அது ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குட்டி பார்ப்பான் ஆனால் இந்த கதையில் ஒரு டேரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக பண்ணா ஒரு ஸ்டேஜில் எங்களை புரிஞ்சுட்டா ஓகே இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் இங்கே கூட இருக்கணும் இல்லையா மற்ற நேரம் நான் எங்கள் அப்பா கூட வந்திருக்கலாங்க பட் அந்த குழந்தை வந்து நித்யாவோடையும் கூட ரொம்ப பெட்டாக இருந்தது என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும் மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்குறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவள் வர சீன்லாம் வந்து அவங்க எல்லாேரும் ரொம்ப பிடிக்கும் அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கும் நம்ப அப்புறம் எங்கள் தனித்தனியாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க செம்பன் வினோத் சாரு அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபன அவங்க ஜானிகமாரியும் அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிறா இப்போ இட்ரடியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் வினோத் சாகர் எல்லாருமே சரி படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப யோகி பாபு சார் எல்லாருமே சரி இந்த படத்தை ரொம்ப பரவாமல் அப்படின்னா உங்கள் வேலையை இது நாங்கள் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம் படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறையா பேர் வந்து சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்குற மாதிரி இருந்தது ஸோ படம் பார்க்கற உங்களுக்கும் அப்படி தாங்க இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ சொல்ல இருபத்தி ரிலீஸ் ஆகுது முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கலை நான் வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி தருவார் பழக்கமும் அது பண்ணுறது தான் பட் நம்ம படம் வரும்போதில் கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் இருக்கும் பட் சனா வந்து இந்த படம் ரொம்ப படமாக பண்ணி கொடுத்தாரு கேமராமேன் சுகுமார் ஆர்டர் வீரசிம்மர் இது ஃபைட் மாஸ்டர் கலை எனக்கு அந்த பையனை வந்து ரெண்டாயிரத்தி மூணு தெரியும் எல்லா ஃபைட்டையும் சூப்பராக பண்ணி கொடுத்தான் கலை அப்புறம் பாபா பாஸ்கர் ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படினு அங்கு முழுமையாக நம்புறோம் ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது தியேட்டருக்கு வந்து பாருங்கள் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஸோ மச் ஐ திங்க் மோரலஸ் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன் இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது இட் வாஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் ஆஃப் மை லைஃப் ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறையா பேர் இருந்தாங்க அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே ஃப்ரம் சேத்பதீஸ் சார் டு டைரக்டர் டு எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே தேவ் லேங்கத்தில் எல்லோரும் இருந்தோம் ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லோரும் ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன் ஈவனாக ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது so adavlo uh, and uh, the experience avlo perfect ah so um personally it was one of the happiest uh, shoots uh, and uh, uh, i am the most confident about this film in the film um, film the ellarku romba pidichirunu confident so yeah i hope you all like it and nandri எல்லாருக்கும் வணக்கம் நான் மனஸ்வி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்